வணக்கம் நண்பர்களே, சொந்த பந்தங்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஒரு ஒன் வீக் அப்புறம் இன்றைக்கி தான் வீடியோ போடுறேன். சண்டே இன்றைக்கி. உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம அன்பு சொந்தங்கள் அத்தனை பேர்த்துக்கு நம்ம நன்றி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி ஒரு ரெண்டு வண்டி போடுறேன். வீடியோ வரல வரலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேப் விட்டால் போடுறீங்க. வீடியோவை நம்ம எடுத்து ஏன் லேட் ஆகுதுன்னா, மற்ற மாதிரி வந்து வண்டி எடுத்து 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 நம்ம வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணி கொடுக்குறது இல்லை சொந்த பந்தங்களே. நம்ம நல்லபடியாக ஒவ்வொரு வண்டியில் ஒவ்வொரு சின்ன கம்ப்ளைண்ட்னாலும் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆனால் கூட நம்ம எதுவாக இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணி உங்களுக்கு கொடுக்கணுங்கிறதான் நம்மளுடைய ஆசை. அதனால தான் இதுக்கு முன்னாடி போட்ட அத்தனை பெப்பு ஸ்கூட்டி லாஸ்ட்டு போட்டிருந்தேன், எல்லாமே கொடுத்துட்டேன். பெண்டிங் வண்டி எதுவுமே கிடையாது. வீடியோவில் இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வண்டி எதுவும் கிடையாது. இன்றைக்கி டேட்டில் இன்றைக்கி இருபத்தி ரெண்டு, இன்றைக்கி சண்டே, இன்றைக்கி போடுறேன். ஒரு கிளாமர் பைக்கு போடுறேன். அருமையான வண்டி, நல்ல மைலேஜ் கொடுக்குது. இன்ஜின் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். Digital meter, alloy wheel, Salem local registration, T N பதினஞ்சு வண்டி. ஸ்கூட்டி பெப்பு போடுறேன். இன்றைக்கி போடுறேன் அப்படின்னா இன்றைக்கி நாளைக்கு மேக்ஸிமம் ஞாயிறு திங்கள் அதிகபட்சம் செவ்வாய். நீங்கள் உடனே வேணால் சொல்லுங்கள், எந்த ஊராக இருந்தாலும் புக் பண்ணி தரேன் நண்பர்களே, அன்பு சொந்தங்களே. அதே மாதிரி நம்ம எங்கே வேணாலும் கூகுளில் பணம் கண்டிப்பாக நீங்கள் போட்டுட்டு ஜிபே பண்ணிவிட்டு சொல்லுங்கள். அடுத்த ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் உங்களுக்கு புக்கிங் ஆகிடும். உங்கள் செல்லுக்கு மெசேஜ் வந்துடும். வரும்போது கண்டிப்பாக ஆதார் கார்டு கொண்டு வரணும். இந்த பக்கம் வாழப்பாடி, ஆத்தூர், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர்லேருந்து வந்தீங்கன்னா வாழப்பாடி வந்து பேலூர் வந்து சிவன் கோயிலேருந்து அஞ்சு கிலோமீட்ரு, ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்பு, டோட்டலாக பால் டைரி இந்த இடம் நம்ம பேக் சைடு நம்ம இடம். அதே மாதிரி இங்கேருந்து வந்தீங்கன்னா சேலம்லேருந்து வந்தீங்கன்னா அதே மாதிரி ராமர் கோயிலேருந்து வரும்போது அரூர் ரோட்டை விட்டு ஸ்ட்ரைட்டாக பேலூர் சிவன் கோயில் போகிற வழி கருமந்துரன்னு சொல்லி போர்டு வச்சுருப்பாங்க. அதில் வந்தீங்கன்னா ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்பு, அதில் லெஃப்ட்டு ஒரு கிலோமீட்டர் நம்ம இடம் இந்த பாயிண்ட்டு. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே பாருங்கள், ஹீரோ கிளாமரு டிஎன் முப்பது பிடி பத்தொம்போது ஐம்பத்தஞ்சு சேலம் வண்டி. இந்த வண்டி நம்ம சேலம் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. வண்டியில் செல்ஃபு போடுறோம் பாருங்கள் நண்பர்களே. செல்ஃபு போட்டேன் செல்ஃபு போட்டேன் வண்டி இப்போ running self start, kick start எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குது. அலாய் வீலு, டிஸ்க்கு பிரேக்கு. வண்டியோட வியூ காமிக்கிறேன் பாருங்கள். இண்டிகேட்டர்லாம் போடுறோம் பாருங்கள். லெஃப்ட்டு ஹாரனு, ரைட்டு, அதே மாதிரி பேக்கும் காமிச்சிட்றேன். ஹெட்லைட்டு பாருங்கள் உங்களுக்கு, டிம் பிரைட்டு டிம் பிரைட்டு. வண்டி அவ்வளோ ஸ்மூத்தாக பச்சை தண்ணி மாதிரி இருக்குது. வண்டி நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன் நண்பர்களே. அலாய் வீலு, டிஸ்க்கு பிரேக்கு, வண்டியோட வியூ காமிப்பான். கீழே டயர் டிஸ்கிலேருந்து காமி. டிஸ்க்கு பிரேக்கு பாருங்கள். அலாய் வீலு உங்களுக்கு தெளிவாக வந்துடும் வண்டி. நம்ம சொல்கிறத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. வண்டி டிஎன் முப்பது சேலம் ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டி அர அவ்வளோ ஸ்மூத்தாக நல்ல மைலேஜ் கொடுக்குது. வண்டி வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரியும் நம்ம சொன்னால் எப்படி இருக்கும் அப்படின்றது. ஹீரோவில் கிளாமரு வண்டியில் டேங்கெலாம் பாருங்கள், புது டேங்க் மாதிரி சுத்தமாக நல்லா இருக்கும் வண்டி. எந்த ஒரு டென்ட்டும் கிராச்சஸ் எதுவும் இருக்காது. பாருங்கள், மீட்ரு ஆன் பண்ணுற மீட்ரு ஆன் பண்ணிட்டேன் பாருங்கள். மீட்டர்லாம் ரன்னிங்கில் இருக்குது. ஆஃப் பண்ணிடுறேன். செல்ஃபு போடுறேன் பாருங்கள். இப்போ மறுபடியும் வண்டி செல்ஃப் எடுத்தாச்சு, ஆஃப் பண்ணிடுறேன். வண்டியில் செல்ஃப்லேருந்து எல்லாமே பக்கா கண்டிஷனு, சீல்டு ஐட்டம், உங்களுக்கு எதுவுமே வந்து கிராச்சஸோ ஏதோ இருக்காது, பக்காவாக இருக்கும். டேங்கெலாம் நல்லா பார்த்துருங்க. ஹீரோ கிளாமரு வண்டி ஒரு சைன், ஹோண்டா சைன் எப்படி ஓட்டுறீங்க, யூனிகார்ன் ஓட்டுறீங்க, அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸு. டயர் பேக்கில் பக்காவாக பட்டன்லாம் பார்த்துங்க, பக்காவாக ஒரிஜினல் டயர் பக்காவாக இருக்கும். நம்பர் பார்த்துங்க. வண்டியோட அவுட்லுக் எல்லாமே தெளிவாக காமிக்கிறேன் பார்த்துங்க நண்பர்களே. ஒரு ஏழை எளிய நடுத்தர மக்கள், நம்மள மாதிரி ஒரு ஏழை எளிய மக்களுக்கு கண்டிப்பாக ஒரு பைக்கு வேணும். நம்ம ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுறோம் பைக்குக்குன்னா ஒரு நல்ல வண்டி வேணும், கம்மியாக நல்ல ரேட்டில், கம்மி ரேட்டில் நல்ல வண்டி. இன்ஜின் வந்து இந்த இன்ஜினுக்கு ரொம்ப மவுசு நண்பர்கள், அதனால தான் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த டைப் படுக்கை டைப் இன்ஜினுன்னு கேட்பீங்க, நிற்கிற இன்ஜினுன்னு இருக்குது. இது பாருங்கள் இப்போ அந்த டைப்பு. அதனால் வந்து ஒரு பேஷன் ப்ரோ சைன் இந்த மாதிரி ஓட்டுற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் நண்பர்களே. பாருங்கள், கிக் ஸ்டார்ட்டும் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. கிக் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கிக்லேயும் ஒரே அடியில் ஸ்டார்ட் ஆகிடும். இதையும் உங்களுக்கு பண்ணி காமிச்சிட்டேன். அடுத்தது வாங்க, பாஸ் பண்ணி நண்பர்களே. நண்பர்களே பாருங்கள், பெப்பு ப்ளஸ் கேட்டிருந்தீங்க. பெப்பு ப்ளஸ் எல்லாம் லோ பட்ஜெட்டில் வேணும்னு கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னா Single owner. இந்த வண்டி பெப்பு ப்ளஸ்ஸு ரெண்டு டயர்லேருந்து இண்டிகேட்டர்லேருந்து இன்ஜின்லேருந்து லைட்லேருந்து எல்லாம் பக்கா கண்டிஷனில் இருக்கும். வண்டியை பாருங்கள், சாவி ஆஃப் ஆன் பண்ணிட்டேன், செல்ஃபு போட்டேன். செல்ஃபு போட்டோடனே பாருங்கள், ஹெட்லைட்டு போட்டு காமிக்கிறேன். ஹெட்லைட்டு ஆன் ஆகிருக்கும். டிம்மு பிரைட்டு, டிம்மு பிரைட்டு. வண்டி ஓடிட்டுருக்கு பாருங்கள். இண்டிகேட்டர்லாம் காமிப்போம். வண்டியோட வியூ காமிக்கிறேன் பாருங்கள் நண்பர்களே. இதுவும் அதே மாதிரி டயர்லேருந்து எல்லாமே காமிக்கிறேன். வண்டியோட இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிட்டேன். வண்டி வந்து ஆனில் இருக்குது, வண்டி ஓடிட்டுருக்கு. வண்டி ஆஃப் பண்ணியிருப்போம், ஆஃப் பண்ணி. வண்டி வந்து இன்ஜின் பக்காவாக சர்வீஸ் பண்ணியிருக்கு நண்பர்களே. இந்த வண்டிக்கு வந்து இன்ஜின் அவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும். இன்ஜின் கண்டிஷன் வந்து பக்கா கேரண்டியாக இருக்கும் உங்களுக்கு. எந்த ஒரு இதுவும் பயந்துக்க தேவையில்ல. எடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு நீங்கள் நல்லபடியாக ஓட்டிக்கலாம். சீல்டு ஐட்டம்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாமே வந்து நல்லா ஒரு தெளிவாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டுனா அதுக்கு உண்டானது கண்டிப்பாக இருக்குது, பார்த்துங்க. பேக் டயர் புதுசு போட்டிருக்கிறேன் பாருங்கள். சிஎட்டு நியூ பிராண்ட் டயரு, சிஎட்டு புது டயரு. வண்டியோட அவுட்லுக்கும் பார்த்துங்க. வண்டி இன்ஜின்லேருந்து எல்லாமே ஃபுல் சர்வீஸ் பண்ணியாச்சு. வண்டியோட அவுட்லுக் நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. சொந்த பந்தங்களே, வேறு ஒரு ஸ்கூட்டி பெப்பு வேணும்னா நல்லபடியாக டக்குன்னு சொல்லுங்கள், எடுத்துங்க. பாருங்கள், சாவி ஆன் பண்ணிட்டேன், செல்ஃபு போட்டேன்.
வண்டி ஓடிட்டுருக்கு பாருங்கள். வண்டி ஆன் பண்ணுறேன், ஆஃப் பண்ணுறேன். சாவி ஆன் பண்ணிட்டேன். Horn indicator, horn right indicator போடுப்போம். ரைட் இண்டிகேட்ரு, லெஃப்ட்டு எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு ஒயரிங் ப்ராப்ளம்னு எதுவும் வராது. மேனுவலாக எந்த ஒரு வேலையும் செய்ய தேவையில்ல. வண்டி இன்ஜின் பக்கா சர்வீஸ் பண்ணியிருக்கு. ஆயில் புது ஆயிலு, ஏர் ஃபில்ட்ரு எல்லாமே பக்காவாக பண்ணியாச்சு. உங்களுக்கு ஒரே வேளை பெட்ரோல் போட்டு நல்லபடியாக வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறது மட்டும்தான். நண்பர்களே, இந்த வண்டியோட டீட்டெயில் எல்லாம் சொல்லியிருந்தேன். விலையை மட்டும் சொல்லலைன்னு பார்க்க வேண்டாம், விலை சொல்கிறேன் பாருங்கள். ஹீரோ கிளாமரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு முப்பத்தி நாலு ரூபா ரேட்டு கேட்குறேன். வண்டி அவ்வளோ பச்சை தண்ணி மாதிரி இருக்கும். நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா வண்டி எடுக்க வந்துட்டு கண்டிப்பாக சும்மா போக மாட்டீங்க. நம்மக்கிட்ட வந்து வண்டி வாங்கணும்னு வந்துட்டு இது வரைக்கும் யாரும் எடுக்காத போனதில்லை. நூற்றில் பத்து பேர் ஏதாவது அவங்களுக்கு கலர் பிடிக்கல, அது பிடிக்கல, ஏதாவது வந்து வீடியோ பார்க்காம வந்து போனவங்களா இருப்பாங்க. வீடியோவில் பார்த்துட்டு வர அன்பு சொந்தங்கள் அத்தனை பேர்த்துக்குமே நான் வண்டி நல்லபடியாக கொடுத்துட்ருக்கேன். அதே மாதிரி நீங்களும் நல்லபடியாக எடுத்துகிட்டு இருக்கீங்க. உங்களோட ஒத்துழைப்பு சப்போர்ட்டு எப்போவுமே நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த வண்டி வேணும்னாலும் கமெண்டில் கேளுங்க. கார் போகிறேன்னு சொல்லியிருந்தேன். லோ பட்ஜெட்டில் ஸ்கூட்டி ரேட்டில் கார் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். இந்த வா இந்த வீக்கில் கண்டிப்பாக போடுறேன். கமெண்டில் கேட்டுக்கிறீங்க. கண்டிப்பாக கார் போட்டால் உடனே அந்த எயிட் ஹண்ட்ரடுக்கு நிறையா என் அன்பு சொந்தங்கள் அத்தனை பேருமே கேட்டிருந்தீங்க. எங்கள் எல்லாத்துக்குமே வண்டி கொடுக்கணுன்னு தான் நான் ஆசைப்பட்றேன். ஒவ்வொரு வண்டியும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு போடுறேன். தேவைப்படுறவங்க ஃபஸ்ட்டு டைம் பார்த்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நம்ம உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும். நன் நண்பர்களே, நல்லபடியாக சொல்கிறேன். என்னுடைய ஒத்துழைப்பு நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு உடனே உடனே வீடியோ வரும். அதை தான் சொல்ல வரேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் முப்பத்தி நாலு ரூபா ரேட்டு சொல்கிறேன், நெய்சூல் பண்ணிக்கலாம். வண்டியில் ஏதாவது ஃபைன் இருந்தால் கூட செக் பண்ணி உங்கள் முன்னாடி காமிச்சிட்டு அதை லெஸ் பண்ணி கொடுத்துருவேன். வாங்க, கண்டிப்பாக அடுத்த வீடியோவுக்கு போகலாம். அந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த பெப்புக்கு இருபத்தி ஏழு ரூபா ரேட்டு கேட்குறேன். ஃபுல் கண்டிஷன், பக்கா கண்டிஷன் இன்ஜின் வச்சுருக்கேன். ரெண்டு டயருமே உங்களுக்கு புது கண்டிஷனு, செல்ஃபு இன்ஜின் எல்லாமே பக்காவாக இருக்குது. ஒரு லேடிஸ் யூஸு, பசங்களை டெய்லி விட்டுட்டு வரணும் அப்படிங்கிறவங்களுக்கு அருமையாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ லாங் வேணாலும் ஓட்டிக்கலாம். வண்டி பக்கா கேரண்டியாக இருக்கும். வண்டி எடுத்து ஒரு நாள் ஓட்டி பார்த்துட்டு நீங்கள் பக்காவாக என்கிட்ட திருப்பி கொடுத்து விட்ற அத்தனை பேர்த்துக்குமே நீங்கள் வீட்டுக்கு போய் வண்டி எப்படி இருக்குது என்ன இருக்குது நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். நல்லபடியாக நீங்கள் எல்லாம் பதில் சொல்லிட்டு தான் இருக்கிறீங்க. அது மாதிரி நம்ம வண்டி கொடுத்துட்ருக்கோம். என்னமோ எடுத்தோமா போட்டோமா ரெண்டு வண்டி விற்றோமா அப்படின்னு இல்லை. எந்த வண்டி கொடுத்தாலும் நமக்கு உடனே உடனே வண்டி போகுது அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படின்னா நல்லபடியாக நம்ம செஞ்சு தரோம். லேட்டாக லேட்டாக வீடியோ போட்டாலும் பத்து வண்டினாலும் பக்காவாக கொடுக்கணும், ரேட்டு கம்மியாக கொடுக்கணும். நம்ம மக்கள் நம்மளுக்காக நம்பி இருக்காங்க, அது போதும். நம்ம நிறையா விற்கணும். இந்த இந்த இவ்வளோ கான்செப்ட்டு நூறு வண்டி ஒரு மாதத்தில் விற்கிறேன், இரநூறு வண்டி தேவையே இல்லை. பத்து வண்டி பத்து வண்டி பக்காவாக நல்லதாக கொடுத்து நல்ல பேர் எடுத்து நிம்மதியாக நல்லபடியாக நீங்களும் இருக்கணும், நானும் இருக்கணும். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். உங்களுக்கு ரெண்டு வண்டியோட ரேட்டு சொல்லிட்டேன் நண்பர்களே. ரேட்டு சொல்ல நினைக்காதீங்க. முப்பத்தி நாலு இருபத்தி ஏழு, பதினஞ்சு மாடலு, பன்னெண்டு மாடலு, இது ரெண்டு வண்டியுமே புக்கிங் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. ஜிபேவில் பணம் போட்டோன்னா ஆதார் கார்டு கொண்டு வரணும். கண்டிப்பாக கண்டிப்பாக செஞ்சு தரேன். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்மி மாட்டோ கன்சல்டிங் வேல்முருகன். வாழ்க வளமுடன்.